வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நம்ம கூடவே இருக்கிற தற்பெருமை பிடித்த ஒரு சில மனுஷங்களை பாத்தீங்கன்னா, நான் சின்ன வயசுல இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், நான் எப்படியெல்லாம் படிப்பேன் தெரியுமா, நான் எத்தனை பேருக்கு எவ்வளவு உதவி பண்ணிருக்கேன், அவனுக்கு நல்லது கெட்டது பண்ணிருக்கேன், அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லிட்டு கடைசியில ஆனா நான் என் வாழ்க்கையில தற்பெருமையை மட்டும் ஒரு நாளும் அடிச்சுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி மனுஷங்களுக்கெல்லாம் தற்பெருமை அடிச்சுக்க மாட்டேன்னு சொல்றதே ஒரு விதமான தற்பெருமை தான் அப்படிங்கறது கடைசி வரைக்கும் அவங்களுக்கு புரியவே புரியாதுங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, தண்ணி அடிச்சவங்க கிட்ட கூட நம்ம போய் பேசிடலாம், ஆனா இந்த தற்பெருமையில ஆடுறவங்க கிட்ட நம்மளால பேசவே முடியாதுங்க. ஏன்னா தண்ணி அடிச்சவனுக்கு கூட இங்க போதை தெளிஞ்சிரும், ஆனா தற்பெருமையில பேசுறவங்களுக்கு கடைசி வரைக்கும் போதை தெளியவே தெளியாதுங்க. தலைக்கணம் மட்டும் கிடையாது, ஒரு மனுஷனுக்கு தற்பெருமையும் அவனை அடியோட சாச்சிரும், மறுபடியும் எழுந்து வர முடியாத அளவுக்கு. சோ என்னைக்குமே தலைக்கணத்திலையும் தற்பெருமையில மட்டும் நம்ம என்னைக்குமே ஆடவே கூடாதுங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்த நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். யார் ஒருத்தர் தன்னைத்தானே தற்பெருமை பேசிக்கிறாங்களோ அவங்க கிட்ட தரம் இருக்காது அப்படிங்கறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்றோம் பாத்தீங்களா, அது என்னன்னா கொலை பண்றதுக்கு சமம். ஆனா இந்த தற்பெருமை பேசிக்கிறது இருக்கு பாத்தீங்களா, அது தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமம். சோ தயவு செஞ்சு தற்பெருமை மட்டும் பேசவே பேசாதீங்க. அதே மாதிரி இங்க தற்பெருமை பண்றவன் இருக்கான் பாத்தீங்களா, அவனை அழிக்கிறதுக்கு வேற எந்த ஒரு ஆயுதமும் தேவையில்ல, ஒரு எதிரி தேவையில்ல, ஒரு துரோகி தேவையில்ல, எல்லாமா அவங்களே இருந்து அவங்களே அழிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா தான் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் மத்தவங்க கிட்ட சொல்லி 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 சொல்லியே அவங்கள அவங்களே அழிச்சுக்கிறதுக்கான ஒரு ஆயுதம் அப்படின்னா அதுதான் தற்பெருமை. அதே மாதிரி ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு பாருங்க, இங்க தற்பெருமை பேசுறவங்க கிட்ட தரத்தை எதிர்பார்க்க முடியாதுங்க, பணக்காரங்க கிட்ட பாசத்தை எதிர்பார்க்க முடியாது, பழகியவங்க கிட்ட பணத்தை எதிர்பார்க்க முடியாது, நாம உறவுகள் கிட்ட உண்மையை எதிர்பார்க்க முடியாதுங்க. நிரந்தரமே இல்லாத இந்த உலகத்துல நாம எதையுமே எதிர்பார்க்க முடியாது. சோ நம்ம யார்கிட்டயுமே எதையுமே முடிஞ்ச வரைக்கும் எதிர்பார்க்க வேணாம். ஆனா இந்த தற்பெருமை அடிச்சுக்கிறது இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி தற்பெருமை பேசக்கூடிய மனுஷங்க உங்க பக்கத்துல இருந்து பேசுறாங்க அப்படின்னா ஒரு சிலருக்குலாம் அவங்க பேசுறத பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வரும், இன்னும் ஒரு சிலருக்குலாம் அவங்க பேசுறத பார்த்தா அப்படியே எரிச்சலா வரும். சோ மத்தவங்க இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னா உங்களுக்கே காமெடியா வரப்போ நம்மள நாமளே தற்பெருமை பேசிக்கலாமா வேணாமா அப்படிங்கறத நீங்க முதல்ல யோசிச்சு பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் தற்பெருமை அடிச்சு கொள்ளாதீங்க, ஏன்னா அதுதான் நம்ம அழிக்கக்கூடிய முதல் ஆயுதம். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.